ஓம் முருகா போற்றி, ஓ கந்தனே போற்றி, ஓ சரவண பவ போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எனக்கு ஒண்ணுமே வேற வழியே இல்லைங்க, நான் பரம ஏழைங்க, என்னை காப்பாத்து முருகா அப்படின்னு ஒரு பரம ஏழை வந்து அந்த முருகனை பார்த்தா, நீ எப்பேற்பட்ட ஏழையா இருந்தாலும் இந்த பழனிக்கு வந்து என்ன ஒரு தரம் பார்த்துட்டீனா இதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கை ராஜ வாழ்க்கையாகத்தான் அமையும் என்பதற்காகத்தான் ஆண்டியாக இருக்கிற இறைவன் ராஜாவாக கோலத்தை மாற்றி காட்டுகிறார். நமக்காகத்தானுங்க இறைவனுக்கு கோலம். ஆனா நாங்க சொல்றோம் அவர் ஆண்டியா பார்க்க கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, யாருக்காவது காசு வேணும்னா யார்கிட்டையும் கேட்காதீங்க. இந்த மலை மேல இருக்கிற எங்க ஆள்கிட்ட கேளுங்க, அவர் தான் எல்லா காசையும்.